நமசிவாய. சென்னை யாத்ராவின் நவ ஜோதிர்லிங்க தல யாத்திரை. இந்த யாத்திரையில் நவ ஜோதிர்லிங்கம் எனப்படுகின்ற ஸ்ரீசைலம், பீமாசங்கர், திரியம்பகேஸ்வரர், கிருஷ்ணேஸ்வரர், பர்லி வைத்தியநாதர், அவுண்டா நாகநாதர், ஓம்காரேஸ்வரர், மகாகாலேஸ்வரர், சோமன சோமநாதீஸ்வரர் உட்பட ஒன்பது ஜோதிர்லிங்கங்களையும் ஒரு சேர தரிசனம் செய்திட நமது சென்னை யாத்ரா நிறுவனம் ஏற்பாடு செய்துள்ளது. வருகின்ற இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புறப்படவுள்ள நவ ஜோதிர்லிங்க தல யாத்திரையின் பயண விவரம் வருமாறு. இந்த பயணமானது நான்கு தொடர் வண்டிகள் மற்றும் மூன்று ஏசி பேருந்துகள் மூலமாக சென்று வரும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த யாத்திரையானது முதலில் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து சார்மினார் எக்ஸ்பிரஸ் ரயில் மூலமாக ஆந்திர மாநிலம் ஹைதராபாத் சென்றடைந்து அங்கிருந்து பேருந்து மூலமாக ஸ்ரீசைலம் சென்றடைதல், ஜோதிர்லிங்கமான மல்லிகார்ஜுனரை தரிசனம் செய்தல். பின்னர் காலை புறப்பட்டு ஹைதராபாத்தில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ராமானுஜர் திருக்கோயில் தரிசனம் செய்தல். இரவு ரயில் மூலமாக பூனா புறப்படுதல். அடுத்த நாள் காலை பூனாவிலிருந்து பேருந்து மூலமாக பயணம் செய்து பீமாசங்கர் ஜோதிர்லிங்கம் தரிசனம் செய்தல். பின்னர் அடுத்த நாள் காலை புறப்பட்டு திரியம்பகேஸ்வரர் தரிசனம் செய்தல். இரவு சீரடியில் உள்ள சாய்பாபா திவ்ய தரிசனம் செய்தல். தொடர்ந்து அடுத்த நாள் காலை புறப்பட்டு எல்லோரா குகை கோயில் அமைந்துள்ள கிருஷ்ணேஸ்வர் ஜோதிர்லிங்கம் தரிசனம் செய்தல். அடுத்த நாள் பர்லி வைத்தியநாதர் மற்றும் அவுண்டா நாகநாதர் ஜோதிர்லிங்கங்களை தரிசனம் செய்து பின்னர் மத்திய பிரதேசம் புறப்படுதல். அதிகாலை எழில் கொஞ்சும் நர்மதா நதிக்கரையில் அமைந்துள்ள ஓம்காரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு படகு மூலம் சென்று தரிசனம் செய்து வருதல். அதனைத் தொடர்ந்து உஜ்ஜயினியில் அமைந்துள்ள மகா காளியம்மன், காலபைரவர் மற்றும் மகா காளேஸ்வரர் ஜோதிர்லிங்கம் தரிசனம் செய்தல். பின்னர் இரவு ரயில் மூலமாக குஜராத் மாநிலம் அகமதாபாத் புறப்படுதல். அங்கிருந்து பேருந்து மூலமாக சென்று சோம்நாத் ஜோதிர்லிங்கம் தரிசனம் செய்தல்.
தொடர்ந்து அங்கிருந்து புறப்பட்டு கடல் கோயில் நிஷ்கலங் மகாதேவ் தரிசனம் செய்தல், கொடியாரம்மன் தரிசனம் செய்தல். பின்னர் அகமதாபாத் அக்ஷர்தாம், காந்தி மகான் தங்கியிருந்த சபர்மதி ஆசிரமம் உள்ளிட்ட சில இடங்களை தரிசித்த பின்னர் நலமுடன் சென்னை புறப்படுதல். இந்த சிறப்புமிகு யாத்திரையில் பயணிகளின் வசதிக்காக இரண்டு இரண்டு இருக்கைகள் கொண்ட ஏசி பேருந்து, கன்ஃபார்ம் ரயில் டிக்கெட், தங்குமிடங்களில் சுட சுட தென்னிந்திய சைவ உணவு, தூய்மையான தங்குமிடம் என அனைத்து வசதிகளும் சிறப்பாக ஏற்பாடு செய்து தருகிறோம். பதிமூன்று ஆண்டு கால அனுபவம், முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுடன் சென்னை யாத்ராவின் ஆன்மீக பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆதரவு அளித்து வரும் அன்பு வாடிக்கையாளர்களுக்கு எமது அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் நம சிவாய.